பிரான்ஸ் சென்ற இலங்கை பிரதமர் யுனெஸ்கோ மாநாட்டில் பங்கேற்று உரை. யுனெஸ்கோ மாநாட்டில் பங்கேற்கவும் பிரான்ஸ் அரசாங்கத்துடன் பல முக்கிய விஷயங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவும் அரசுமுறை பயணமாக பிரான்ஸ் தலைநகர் பாரிசிற்கு இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பயணம் மேற்கொண்டார். பிரான்ஸ் தலைநகர் பாரிசுக்கு சென்ற அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. உலக பாரம்பரிய சொத்துக்களில் ஒன்றான இலங்கையின் புனித நகரமான அனுராதபுரத்தையும் அதனுடன் தொடர்புடைய வாழ்வியல் பாரம்பரியத்தையும் பாதுகாப்பதற்கான ஒருங்கிணைந்த மற்றும் நிலையான அணுகுமுறை என்ற தலைப்பில் சர்வதேச நிபுணத்துவ மாநாட்டின் உயர்மட்ட பிரிவில் பங்கேற்பதற்காக இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சென்றதாக கூறப்படுகிறது. யுனெஸ்கோ தலைமையகத்தில் கடந்த ஏப்ரல் 1ஆம் திகதி தொடங்கிய இந்த மாநாட்டில் யுனெஸ்கோவின் பணிப்பாளர் நாயகம் ஆட்ரி அசோலே உட்பட முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கையுடன் இணைந்து யுனெஸ்கோ அமைப்பு இந்த மாநாட்டினை ஏற்பாடு செய்துள்ளது. யுனெஸ்கோவில் உலக பாரம்பரிய மரபுரிமை சொத்தாக கருதப்படும் கலாச்சார மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அனுராதபுரத்தை பாதுகாப்பதற்கான நிலையான உத்திகளை பற்றி கலந்துரையாடுவதற்கென சர்வதேசத்தின் முன்னணி நிபுணர்களை இணைக்கும் சந்தர்ப்பமாக இந்த மாநாடு அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர ஆர்வத்தை கொண்டுள்ள பிரிவுகள் தொடர்பில் பிரான்ஸ் அரசாங்கத்தின் சிரேஷ்ட பிரதிநிதிகளுடனும் பிரதமர் கலந்துரையாடினார். மேலும் புத்த சாசன மதங்கள் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி உள்ளிட்ட பிரதிநிதிகளும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். யுனெஸ்கோ தலைமையகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வு மிக முக்கியமான ஒன்று என இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். இதனிடையே பிரான்ஸ் வாழ் இலங்கை மக்களிடம் இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடினார்.